நாம் தமிழர் கட்சியை பிஜேபியின் கூட்டணியில் இழுக்க வேண்டும் என்று நரேந்திர மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் திட்டம் வகுத்து அண்ணாமலைக்கு சொல்லியிருப்பதாக சொல்றாங்க. ஆனால் பிஜேபியுடன் நாம் தமிழர் கட்சி கூட்டணி சேருமா? பாட்டாளி மக்கள் கட்சி பிஜேபி கூட்டணியில் இணைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. ஆனால் நாம் தமிழர் கட்சி பிஜேபியின் கூட்டணியில் இணைவதற்கான வாய்ப்புகள் எல் முனை அளவு கூட தென். ஆனால் இது அண்ணாமலைக்கு நரேந்திர மோடி அவர்கள் கொடுத்திருக்கின்ற லிஸ்டில் முதன்மையாக இருக்கின்ற கட்சிகள் வந்துட்டு பாட்டாளி மக்கள் கட்சி, அதற்கு கீழே இருக்கின்ற கட்சி நாம் தமிழர் கட்சி. இந்த இரண்டு கட்சிகளும் பிஜேபியினுடைய கூட்டணிக்குள் வர வேண்டும், அதற்கான முயற்சிகளை வேகமாக முன்னெடுங்கள் என்று அண்ணாமலைக்கு ஒரு திட்டத்தை வகுத்து கொடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. என் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் நாம் பதிவேற்றுகின்ற காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பில்லை. தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே பதிவு செய்வதற்கு தவறாதீர்கள். தொடர்ந்து நம்மோடு இணைந்திருங்கள் அன்பு உறவுகளே. நாம் இந்த காணொலியில் நரேந்திர மோடி அவர்கள், இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இரண்டு நாட்களுக்கு முன்புதான் ஒரு கல்லூரி பட்டமளிப்பு விழாவில் நரேந்திர மோடி அவர்கள் கலந்து கொண்டு பேசிவிட்டு சென்றார். அப்பொழுது முதலமைச்சர் ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், அமைச்சர் சகாக்கள் எல்லாரும் தான் நரேந்திர மோடியை சந்திச்சிங்க. ஆனால் ஆனால் அடுத்த நாளே நரேந்திர மோடி அவர்களை சந்திப்பதற்காக மீண்டும் உதயநிதி ஸ்டாலின் டெல்லி பயணமாக. இதற்கு உள்ள நடக்கிற அரசியல் என்னங்கிறத பத்தி தான் நாம் இந்த காணொலியில பார்க்க இருக்கிறோம். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டிற்கு வந்தபோது முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அவர்களுக்கு மட்டும் தனி மரியாதை கொடுத்ததாகவும் அவரை மட்டுமே தனிமையில் அழைத்து பேசியதாகவும் ஒரு செய்தி பரபரப்பாக ஓடிக்கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டில். நரேந்திர மோடி அவர்களின் திட்டம் மீண்டும் அதிமுக பிஜேபி கூட்டணியில் இருக்க வேண்டும் என்று நரேந்திர மோடி அவர்கள் எண்ணுவதாகவும் அந்த அதிமுகவிற்கு ஓபிஎஸ் அவர்கள் தான் தலைமை ஏற்க வேண்டும் என்று நரேந்திர மோடி விரும்புவதாகவும் சொல்லப்படுகிறது. ஆகையால தமிழ்நாட்டில் எடப்பாடி பழனிசாமி அவர்களை அதிமுகவில் இருந்தே கழட்டி விட்டுவிட்டு அதிமுகவின் தலைமையை ஓபிஎஸ் ஏற்க வேண்டும் என்று நரேந்திர மோடி அவர்கள் வலியுறுத்துவதாகவும், ஓபிஎஸும் சசிகலாவும் டிடிவி தினகரனையும் ஒன்றாக சேர்ந்து இவர்கள் மூவரும் சேர்ந்து அதிமுக என்ற ஒரு நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும் என்று நரேந்திர மோடி அவர்கள் ஒரு அஜெண்டாவை உருவாக்கி இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஏனென்றால் இப்படி ஒரு கூட்டணியை உருவாக்கி டிடிவி தினகரன், ஓபிஎஸ், சசிகலா இந்த மூவரையும் சேர்த்து இவர்கள்தான் அதிமுக என்ற ஒரு கட்டமைப்பை உருவாக்கி அவர்களுடன் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் அன்பு உறவுகளே, நரேந்திர மோடி, சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி இந்த மூன்று பேரையும் ஒன்றாக சேர்த்து இதுதான் அதிமுக என்று அதிமுகவினரை இவர்கள் பக்கம் திருப்பி அந்த கூட்டணியில் பிஜேபியை இணைத்து தமிழ்நாட்டில் பிஜேபியின் தலைமையில் கூட்டணியை அமைத்து போட்டியிடுவதற்கான வேலைகளை நரேந்திர மோடி அவர்கள் துவக்கி இருப்பதாக சொல்லப்படுது. இந்த விஷயம் தெரிந்ததாலதான் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக நரேந்திர மோடி அவர்களை சந்திப்பதற்காக டெல்லி பயணமாகி இருக்கிறார். ஓபிஎஸ்க்கும் இபிஎஸ்க்கும் இருக்கிற பிரச்சனை அது. அதற்கும் உதயநிதி ஸ்டாலின் டெல்லிக்கு போனதுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு சிலர் கேட்கலாம். ஒருவேளை தமிழ்நாட்டில் பிஜேபி நான் மேற்கோள் காட்டிய அந்த மூன்று தலைவர்கள் இவர்களெல்லாம் ஒன்றாக சேர்ந்து ஒரு கூட்டணியை அமைத்தால் அந்த கூட்டணியில் தமிழ்நாட்டில் பல கட்சிகளை இணைப்பதற்கான முயற்சிகளும் நடக்கிறது. அந்த கூட்டணியில் மிக முக்கியமான கட்சியாக பாமகவையும் சேர்க்க வேண்டும் என்று நரேந்திர மோடி அவர்கள் எண்ணுவதாகவும் சொல்லப்படுகிறது. இப்படி பிஜேபி அதிமுக அதனுடன் பாமக என்று ஒரு பெரிய கூட்டணியை அமைத்து தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பாராளுமன்ற தேர்தலை சந்தித்து தமிழ்நாட்டில் குறைந்தது பதினைந்து இடங்களில் நம்முடைய கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்று நரேந்திர மோடி அவர்கள் அந்த பட்டியல்களின் அடிப்படையில குறிப்பிட்ட தொகுதிகளில் பிஜேபி கூட்டணி வெற்றி பெற்றுவிட்டால் அண்ணாமலைக்கு ஜாக்பாட்டு காத்துட்டு இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாராளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு அண்ணாமலை தமிழகத்தில் இருந்து மத்திய அமைச்சராக பொறுப்பேற்கிறார். இந்த திட்டத்தை அண்ணாமலை முடித்து கொடுக்கவில்லை என்றால் அண்ணாமலை ஒன்று அண்ணாமலையின் பதவி பறிபோகுமா அல்லது அண்ணாமலை அடுத்த கட்டத்தை நோக்கி மத்திய அமைச்சர் ஆவாரா என்பது பிஜேபியின் தலைமைக்கு இருக்கின்ற ஒரு சவால். மத்திய தலைமை தமிழக தலைமைக்கு ஒரு பந்தயத்தை வைத்திருக்கிறது. அந்த பந்தயத்தில் அண்ணாமலை வெல்வாரா அல்லது மற்ற கட்சிகளிடம் வீழ்வாரா என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஆனால் தமிழ்நாட்டில் பிஜேபியின் திட்டம் பலிக்குமா என்பது அரசியல் ரீதியாக அவ்வளவு எளிதில் அது சாத்தியம் என்று சொல்ல முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் அதிமுகவும் திமுகவும் குறைந்தது முப்பது விழுக்காடு வாக்குகளுக்கு மேல் ஒவ்வொரு இயக்கங்களும் வைத்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த வாக்குகள் உண்மையிலேயே அந்த இயக்கத்தின் வாக்குகள் தானா என்றால் கண்டிப்பாக இல்லை. ஒவ்வொரு இயக்கத்தின் வாக்குகள் என்று பார்த்தால் குறைந்தது பதினைந்திலிருந்து இருபது விழுக்காடு வாக்குகள் அந்த இயக்கத்தின் வாக்குகள் தான். ஆனால் ஒட்டுமொத்தமாக முப்பது முப்பத்தி ஐந்து விழுக்காடு வாக்குகள் ஒவ்வொரு தேர்தலிலும் பெற்று இவர்கள் வெற்றி பெறுகிறார்களே, அந்த வாக்கு கண்டிப்பாக திமுகவின் வாக்கோ அதிமுகவின் வாக்கோ.
ஆனால் தமிழ்நாட்டில் இன்னும் இருக்கின்ற இதர கட்சிகள் பாமக, நாம் தமிழர், பிஜேபி போன்ற இந்த கட்சிகள் எல்லாம் தமிழ்நாட்டில் குறைந்தது ஐந்திலிருந்து பத்து விழுக்காடு வாக்குகள் வரை வைத்துக் கொண்டிருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சி ஆறு விழுக்காடு வாக்கை வைத்துக் கொண்டிருக்கிறது. நாம் தமிழர் கட்சி ஏழு விழுக்காடு வாக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் பெற்றது. இப்படி அதே போன்று பிஜேபிக்கு இரண்டிலிருந்து மூன்று விழுக்காடு வாக்கு இந்த முறை கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. அப்படி தமிழ்நாட்டில் இந்த இதர கட்சிகள் எல்லாம் தங்களுடைய வாக்கு வங்கியை உயர்த்துகின்ற சூழ்நிலையில் நாம் மேற்கோள் காட்டிய இந்த கட்சிகள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து ஒரு கூட்டணியை உருவாக்கினால் திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் எதிராக ஒரு வலுவான கூட்டணியை தமிழ்நாட்டில் கட்டமைக்க முடியும். ஆனால் அதற்கு மத்தியிலே ஆளுகின்ற பாஜக தமிழ்நாட்டில் ஒரு திட்டத்தை வகுத்திருக்கிறது. ஆனால் அந்த திட்டத்தில் தமிழ்நாட்டில் இருக்கின்ற கட்சிகள் உள் வருமா என்பது கேள்விக்குறிதான். நாம் தமிழர் கட்சியை பிஜேபியின் கூட்டணியில் இழுக்க வேண்டும் என்று நரேந்திர மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் திட்டம் வகுத்து அண்ணாமலைக்கு சொல்லியிருப்பதாக சொல்றாங்க. ஆனால் பிஜேபியுடன் நாம் தமிழர் கட்சி கூட்டணி சேருமா என்றால் அது பாட்டாளி மக்கள் கட்சி பிஜேபி கூட்டணியில் இணைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. ஆனால் நாம் தமிழர் கட்சி பிஜேபியின் கூட்டணியில் இணைவதற்கான வாய்ப்புகள் எல் முனையளவு கூட தென். ஆனால் இது அண்ணாமலைக்கு நரேந்திர மோடி அவர்கள் கொடுத்திருக்கின்ற லிஸ்டில முதன்மையாக இருக்கின்ற கட்சிகள் வந்துட்டு பாட்டாளி மக்கள் கட்சி, அதற்கு கீழே இருக்கின்ற கட்சி நாம் தமிழர் கட்சி. இந்த இரண்டு கட்சிகளும் பிஜேபியினுடைய கூட்டணிக்குள் வர வேண்டும், அதற்கான முயற்சிகளை வேகமாக முன்னெடுங்கள் என்று அண்ணாமலைக்கு ஒரு திட்டத்தை வகுத்து கொடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த திட்டத்தின் அடிப்படையில் அண்ணாமலையின் அரசியல் இப்பொழுது வேகம் எடுத்திருப்பதாகவும், தமிழ்நாட்டில் நாடாளுமன்ற தேர்தலில் அதிக தொகுதிகளை வெற்றி பெற்று கொடுத்தால் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பரிசாக ஐந்து ஆண்டுகளுக்கு மத்தியிலே மத்திய அமைச்சராக இருக்கின்ற வாய்ப்பை இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வழங்குவதாக உத்தரவாதம் கொடுத்திருப்பதாக. இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் தான் எடப்பாடி பழனிசாமியை தவிர அண்ணாமலையின் அரசியல் இப்பொழுது எடப்பாடி பழனிசாமி கூட்டணிக்குள் வரவில்லை என்றாலும் டிடிவி தினகரன், சசிகலா, ஓபிஎஸ் இவர்களை இணைத்து பாட்டாளி மக்கள் கட்சியையும் இணைத்து நாம் தமிழர் கட்சியையும் ஒன்றாக இணைத்து ஒரு மிகப்பெரிய கூட்டணியை தமிழ்நாட்டில் இருக்கின்ற திமுக அதிமுகவிற்கு எதிராக தமிழ்நாட்டில் ஒரு வலுவான மிகப்பெரிய கூட்டணியை உருவாக்க வேண்டும் என்று அண்ணா. ஆனா இதுவெல்லாம் அவ்வளவு எளிதில் சாத்தியப்படுமா என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஏனென்றால் சொல்லுவது எளிது, அதை செயலாக்குவதுதான் மிக கடினம். அதுவும் இந்த அரசியல் விளையாட்டில் அவ்வளவு எளிதில் வென்றுவிட முடியாது. ஏனென்றால் இன்று பேசுகின்ற இந்த வார்த்தை நாளை நான் பேசவில்லை என்று மறுக்கின்ற அரசியல் தலைவர்கள் தான் ஏராளம். ஏனென்றால் நேரத்திற்கு தக்க தங்களை மாற்றிக்கொள்ளுகின்றவர்கள் தான்.
அதற்கு யாருமே விதிவிலக்கு அல்ல. இன்று அண்ணாமலைக்கு நரேந்திர மோடி அவர்கள் இப்படி ஒரு திட்டம் வகுத்து கொடுத்திருந்தாலும், ஆனால் அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தி அண்ணாமலையால் தமிழ்நாட்டில் வெற்றி பெற முடியுமா என்பது மிக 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 கேள்விக்குறிதான். அண்ணாமலையால் தமிழ்நாட்டில் வெற்றி பெற முடியுமா என்பது அவ்வளவு சாதாரண காரியம் அல்ல. ஏனென்றால் தமிழ்நாட்டில் இருக்கின்ற அத்தனை அரசியல் கட்சிகளுமே பிஜேபியை விட ஒருபடி மேலே உயர்ந்து நிற்கின்ற இயக்கங்கள். ஆகையால அண்ணாமலையின் தலைமையிலோ அல்லது அண்ணாமலை சொல்லுகின்றதை கேட்டு நடக்கின்ற நிலையிலோ தமிழ்நாட்டில் இருக்கின்ற மற்ற அரசியல் கட்சிகள் இல்லை. அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் தமிழ்நாட்டில் பிஜேபியின் தலைமையில மூன்றாவது அணி அமைய வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அந்த அணி எந்த அளவிற்கு வெற்றி கூட்டணியாக மாறும் என்பது பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டியிருக்கிறது. அன்பு உறவுகளே, உதயநிதி ஸ்டாலின் டெல்லி சென்றதின் ரகசியம் இதுதான். தமிழகத்தில் திமுகவிற்கு எதிராக வலுவான ஒரு கூட்டணியை உருவாக்குவதற்கு நரேந்திர மோடி அவர்கள் திட்டம் வகுத்திருப்பதாக, அந்த திட்டத்தை முறியடிப்பதற்காக பாஜகவுடன் திமுக இணக்கமாகத்தான் இருக்கிறது, நாங்கள் ஒருபோதும் உங்களுக்கு எதிரி இல்லை என்று காட்டுவதற்காகத்தான் நரேந்திர மோடி அவர்களை நேரடியாகவே சந்தித்து பேச வேண்டும் என்று உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் டெல்லி பயணப்பட்டதாக சொல்லப்படுகிறது. தமிழ்நாட்டில் கேலோ இந்தியா விளையாட்டு நடக்க இருக்கிறது. அதற்கான அழைப்பிதழை நரேந்திர மோடிக்கு கொடுத்துவிட்டு நரேந்திர மோடி அவர்களை கேலோ இந்தியா விளையாட்டு போட்டியை துவக்கி வைப்பதற்கு வர வேண்டும் என்று கேட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதற்காகத்தான் அவர் டெல்லி பயணப்பட்டார் என்று சொன்னாலும், ஆனால் உண்மையிலேயே தமிழ்நாட்டில் எடப்பாடியும் ஓபிஎஸும் சசிகலாவும் தினகரனும் இவர்களுடன் சேர்ந்து பாமகவும் விஜயகாந்தின் தேமுதிகவும் இணைகின்ற பட்சத்தில் தமிழ்நாட்டில் ஒரு மெகா கூட்டணி உருவாவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அந்த மெகா கூட்டணி இன்று ஆளும் கட்சிக்கு எதிராக மக்களுக்கு இருக்கின்ற அந்த எதிர்ப்பை பயன்படுத்தி ஆளும் கட்சி தோற்பதற்கும் எதிர்கட்சி ஜெயிப்பதற்குமான வாய்ப்புகளே தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு அதிகம் இருக்கிறது. என்னதான் நடக்க போகிறது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் பொறுத்திருந்து பார்த்து விடுவோம். அன்பு உறவுகளே, இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam.